ஒரு செவ்வகத்தின் நீளம் த்ரீ எக்ஸ் பிளஸ் டூ அழகுகள் மற்றும் அதன் அகலம் டூ அழகுகள் எனில் அதன் பரப்பளவை எக்ஸ் ஒரு மதிப்பு எவ்வளோ இருபதுன்னு சொல்லிட்டாங்க அப்ப எவ்வளவு வரும் மூணு இருபதா அறுபது பிளஸ் டூ எவ்வளவு வரும் அறுபத்தி ரெண்டு அதே மாதிரி அகலம் அகலம் எவ்வளோ த்ரீ எக்ஸ் மைனஸ் டூ

முப்பத்தி ஒண்ணு ஆறு ஒன்பது அஞ்சு மூணு வருது மூவாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஆறு அலகுகள் சதுர அலகுகள் மூவாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஆறு சதுர அலகுகள் ஆப்ஷன் ஏ ஓகேங்களா நார்மலா நீ கண்டுபிடிச்சாலே போதும் எக்ஸ் மதிப்பு அப்ளை பண்ண நீளம் கிடைக்குது அகலம் கிடைக்குது அப்புறம் ரெண்டையும் பேருக்குன்னா பரப்பளவு சிம்பிளா ஆன்சர் பண்ணிடலாம்